அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். ஆரிய குத்தானாலும் காரியத்தில் கண்ணாதான்பா இருக்க. எப்பா வேலைக்கு டைம் ஆச்சு, கிளம்புவோம். இன்றைக்கி டியூட்டியை முடிச்சுட்டு போய் என் லவ்வரை பார்க்கணும். பாவம் அந்த பொண்ணு, நீ நிஜமான டாக்டர் நினச்சி உன்னை டாவடிச்சிட்ருக்கு. நாம் அந்த டுபாக்கூர் ஆஸ்பத்திரியில் கிளீனிங் கான்ட்ராக்ட் எடுத்து வேலை செய்யறது தெரிஞ்சா கதையே கந்தலாயிடும். நீ ஃபீல் பண்ணுறத பார்த்தா நீயே என்ன போட்டு கொடுத்துருவ போல இருக்கே. ஏப்பா என்னப்பா பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்ட? ஆ? நகமும் சதையுமா இருக்கும், உன்னை போய் போட்டு கொடுப்பனா? ஆமாம், இதில் யார் நகம் யார் சதை? ஏப்பா ஒரு பேச்சுக்கு சொன்னால் ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்க. சரிப்பா, மொத்தத்தில் அந்த பொண்ணை விட மாட்டேன்னு சொல்ல வர்ற. ஆமாம். சீக்கிரமாக கல்யாணத்தை முடிப்பா, வாங்குற பணமெல்லாம் வாடகை துணிக்கே சரியாக போயிடுது. டாக்டர் பொண்ணை டாவடிக்கிறதுனா சும்மாவா என்ன? ஆமாம் ஆமாம், ஓசியிலேயே ஊசி போட்டுக்கலாம். அல்பமாக இருக்க ஆப்ரேஷனே பண்ணிக்கலாம்.
Later.
பையனோட வீட்டுக்கு வந்தாச்சு. என்னது இவ்வளோ நேரம் வரைக்கும் தூங்கிட்டு இருக்காங்க? எழுப்புவோம். தம்பி ராஜா. ஆ நைனா, நீ ஏன் நைனா இன்னைக்கு வந்த? என்ன ராசா இப்படி கேட்குற? ஞாயிற்றுக்கிழமை தானே வரேன்னு சொல்லி லெட்டரில் எழுதியிருந்த, அப்புறம் எதுக்கு வெள்ளிக்கிழமையே வந்த? நான் போயிட்டு லெட்டரில் எழுதின மாதிரி ஞாயிற்றுக்கிழமையே வர்றேன். ஐயோ வேண்டாம் நைனா, நாளைக்கும் இதே நைனாவை தானே நீ திரும்பி வருவ, அதுக்கு இன்னைக்கு வந்ததே இருக்கட்டும். ஆஹா, நைனா காலங்காத்தாலேயே வந்துட்டார் ஐயா. வீடெல்லாம் ஏன் இவ்வளோ குப்பையாக இருக்குது? என்ன செய்கிறது, வேலை செய்கிறதே குப்பையில் தானே. என்னது குப்பையில் வேலை பார்க்குறீங்களா? ஆஹா, தூக்க கலக்கத்தில் உண்மையை உளறிட்டான் ஐயா. குப்பை இருந்தால் தானே நோய் வரும், நோய் வந்தால் தானே பேஷண்ட்ஸ் நம்மக்கிட்ட வருவாங்க. அதைத்தான் அவன் அப்படி சொல்கிறான். கரெக்டாக சொல்லிட்டான். நான் கொஞ்ச நேரத்தில் ஆடி போயிட்டேன். எங்கே நீ டாக்டர் ஆகாமல் போயிட்டியோன்னு. முதல்ல ஆஸ்பத்திரிக்கு போவோம். நைனா என்னாச்சு உனக்கு? எனக்கு ஒன்றும் இல்லையா, நீங்கள் வேலை பார்க்குற ஆஸ்பத்திரிக்கு போகலான்னு சொன்னேன். ஆஹா, வாடகை ட்ரெஸ் தரவன் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வரானே ஐயா. அண்ணாத்த, இதோட வாடகை பாக்கி ஆயிரம் ரூபாய் ஆயிடுச்சு. ஏப்பா ராஜா, என்னது வாடகை பாக்கி ஆயிரம்னு சொல்லிட்டு போகிறான்? அது வந்து நைனா, ஒரு வாரமாக ஆஸ்பத்திரிக்கு லீவு. ஏன்? வயிற்று வலி. என்னது ஆஸ்பத்திரிக்கு வயிற்று வலியா? இல்லை நைனா, எங்கள் ரெண்டு பேருக்கும் வயிற்று வலி. ஒரே வலி எப்படிப்பா ரெண்டு வயிற்றுலையும் வந்துச்சு? ஒரே சாப்பாட்டை தானே ரெண்டு பேரும் சாப்பிட்றோம், அதனால தான் வந்துருச்சு. எங்கள் ட்ரெஸ்ஸு சும்மா தான் இருக்கேன்னு எங்கள் ரெண்டு பேர் ட்ரெஸ்ஸையும் வாடகைக்கு விட்டோம், அதான் ஆயிரம் ரூபாய் தரணும்னு சொல்லிட்டு போகிறான். ஆஹா, இவ்வளோ கரெக்டாக அல்வா கொடுக்குறான் ஐயா. அப்படியா ராஜா, நான் கூட பயந்தே போயிட்டேன். எங்கே நீ வாடகைக்கு தான் டாக்டர் ட்ரெஸ் வாங்கி போடுறியோன்னு. ஆஹா, நைனா கிளம்புறதுக்குள்ள அவரே உண்மையை கண்டுபிடிச்சிருவார் போல இருக்கு ஐயா. ம்.
ஆமாம் ராசா, உன் கூட இருக்காரே, இவரை பற்றி எதுவுமே நீ சொல்லலையே. இவர் தான் நைனா இந்த ஆஸ்பத்திரியோட கம்பவுண்டர். கம்பவுண்டர்னா ஒரு இடத்துல இருக்க வேண்டியதானே, எதுக்கு டாக்டர் கூடயே சுற்றிக்கிட்டு இருக்காரு? ஆஹா, நிஜமான கம்பவுண்டர் வந்துக்கிட்டு இருக்காரே, மாட்டணும். என்ன ராஜா, க்ளீனிங் வேலை பார்க்குற நீங்கள் டாக்டர் மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு வந்திருக்கீங்க. ஆஹா, கம்பவுண்டர் போட்டு கொடுத்துட்டானே ஐயா. என்ன ராஜா, நீ இவரை கம்பவுண்டர்னு சொன்ன, அவர் இப்போ வந்த இவரை கம்பவுண்டர்னு சொல்கிறாரே. என்ன நைனா நீங்கள், இவரும் கம்பவுண்டர் தான், அவரும் கம்பவுண்டர் தான். அந்த கம்பவுண்டரும் நீங்கள் சுத்தம் பண்ணுற வேலை பார்க்குறீங்கன்னு சொல்லிட்டு போகிறாரே. ஆஹா, நைனாவை கன்ஃபியூஸ் பண்ணி விட்டானே ஐயா. வீட்டு குப்பையில் வேலைன்னு வளர்னீங்க, இங்கே என்னடானா சுத்தம் பண்ணுற வேலைன்னு சொல்லிட்டு போகிறான். ஒரே குழப்பமாக இருக்கே ராஜா. நீங்கள் ஏன் நைனா ரெண்டுக்கும் முடிச்சு போடுறீங்க? இது வேற சுத்தம். வேற சுத்தம்னா? அதாவது பேஷண்ட் இங்கே வந்தால் சுத்தமாக கரைச்சிடுவோம். என்ன ராஜா, நீ கரைக்கிறதுக்கு வர்ற பேஷண்ட்டெல்லாம் புலியா என்ன? ஆஹா, இவர்கிட்ட இருந்து நம்ம நிறைய கற்றுக்கணும் போல இருக்கே. ஐயோ நைனா, நம்பு நைனா. அப்படியே நான் நம்புனாலும் அந்த கம்பவுண்டரு கரைச்சிருப்பாங்கன்னு தானே சொல்லியிருக்கணும். அவர் எதையுமே அறகுறையாக தான் சொல்லுவார். ஆமாம், அப்பன்னா அவர் சொன்ன சுத்தத்துக்கு என்ன அர்த்தம்? ஆஹா, மனுஷன் உடம்பாட்டார் போல இருக்கே. அதாவது நைனா, நாங்கள் சுத்தமாக வைத்தியம் பார்ப்போங்கிறத தான் அப்படி சொல்லிட்டு போயிருக்காரு. ஓ, இது அந்த சுத்தமா? ஆமாம், அதே சுத்தம்தான். சும்மா கேள்வி கேட்காம வாங்க நைனா.
A few moments later.
ராஜா, நீ உன் பேஷண்ட்ஸ் எல்லாம் எப்படி ட்ரீட் பண்ணுறேங்கிறத பார்க்கறதுக்கு ஆசையாக இருக்கு ராஜா. இப்பெல்லாம் ட்ரீட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பேஷண்ட்ஸ் எங்கே இருக்கிறாங்க? என்ன ராஜா சொல்கிற? நீ ட்ரீட் பண்ணதுக்கப்புறம் அந்த பேஷண்ட்ஸ் யாரும் உயிரோடு இருக்க மாட்டாங்களா? ஆஹா, நைனா எல்லாத்தையும் தப்பாகவே புரிஞ்சுக்கிறாரு ஐயா. இல்லை நைனா, ட்ரீட்மெண்ட் முடிஞ்சதும் வீட்டுக்கு போயிடுவாங்கல்ல, அதைத்தான் சொல்கிறாரு. எனக்கு ஏதோ ஒன்று உறுத்திக்கிட்டே இருக்கு. ஊசி போட்டால் சரியாக போயிடும், வாங்க.
A few moments later.
Patient வார்டுக்கு வந்தாச்சு. ஏப்பா ராஜா, ஏன் உனக்கு உடம்பெல்லாம் கட்டு போட்டிருக்கு? பஸ்ஸுன்னு நினச்சி ஏதோ ஞாபகத்தில் ஓடுற ட்ரெயினில் ஏறிட்டாராம். ஏன் ராஜா, ஓடுற ட்ரெயினில் தானே ஏற முடியும், ஓடாத ட்ரெயினில் எப்படி ஏற முடியும்? ஐயோ நைனா, ரன்னிங்கில் ஏறி இருக்கான். குசும்புக்காரனாக இருப்பான் போல இருக்கு.
என்னது நர்ஸு என்னை பார்த்து ஓடி வர்றாங்க? டாக்டர், பத்தாம் நம்பர் பேஷண்ட்டுக்கு வயிற்றுல கட்டி இல்லைன்னு தெரிஞ்சிருச்சு. அப்புறம் எதுக்கு ஆப்ரேஷன் பண்ணணும்னு இங்கே வந்தானோ? அவருக்கு தற்கொலை பண்ணிக்க பயமாக இருக்கான். இன்னொரு சான்ஸ் கொடுத்து சாய்ஸில் விட்டு பாருங்க. சாய்ஸ் என்ன என்ன ராஜா? ஆப்ரேஷன் பண்ணலாமா இல்லை வேண்டாமாங்கிறது தான் சாய்ஸ் நைனா. நைனா வா, நாம் போய் பேஷண்ட்ஸை பார்ப்போம்.
A few moments later.
மொதல் பேஷண்ட் யார்? நான் தான் டாக்டர். உனக்கு என்ன பண்ணுது? டாக்டர், மூளையில் ஆப்ரேஷன் பண்ணினிலேருந்து எல்லாருமே என்னை மூளை இல்லாதவன்னு சொல்கிறாங்க டாக்டர். ஆப்ரேஷன் பணத்தை ஒழுங்காக கட்டினியா? கொஞ்சம் பாக்கி இருக்கு டாக்டர். அதான் எடுத்த மூளையை உள்ளே வைக்காமல் விட்டுருக்காங்க. ஒழுங்காக பாக்கியை கட்டிட்டு உன்னோட மூளையை வாங்கிட்டு போயிடு. வேண்டாம் டாக்டர். ஏன்யா? அந்த மூளையை நீங்களே வச்சுக்கோங்க டாக்டர். என்ன ராஜா, அவனோட மூளையை ஒன்றை வச்சுக்க சொல்லிட்டு போகிறான். அப்போது உனக்கு மூளையே இல்லைன்னு முடிவு பண்ணிட்டானா? அடுத்த பேஷண்ட். என்னது சீட்டு? டாக்டர், நீங்கள் எழுதி கொடுத்ததில் இந்த மருந்து மட்டும் எங்கேயுமே கிடைக்கல டாக்டர். எப்படி கிடைக்கும்? இது என்னோட கையெழுத்தியா? பாத்தியா நைனா, டாக்டர் தொழில் எவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னு. நாளைக்கே உனக்கு பெண் பார்க்க போகிறோம். என்ன நைனா நீ என்ன பார்க்க வரேன்னு சொல்லிட்டு இப்போ என்னன்னா பொண்ணு பார்க்க போகலான்னு சொல்கிற? நீ டாக்டர் ஆகி இருக்க மாட்டேங்கிற டவுட்லேயே வந்த ராஜா. ஆனால் நீ தான் டாக்டர் ஆயிட்டியே. நிஜமாவே நம்பிட்டியே நைனா? நீ என் பையனாச்சே. ஆனால் நீங்கள் டாக்டர் இல்லையே நைனா. ஏன் ராஜா, அப்பன் தொழிலையே தான் புள்ள செய்யணுமா என்ன? ஆமாம், நீ எங்கள் அம்மாவை கல்யாணம் பண்ணதுலேருந்து என்ன வேலை நைனா செஞ்ச? கல்யாணம் ஆனதுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் உங்கள் அம்மாவுக்கு கூட மாட ஒத்தாசையாக இருக்கேன். ஆஹா, என்ன ஒரு சூப்பர் வேலையா! நமக்கு கிடைக்க மாட்டேங்குதியா இந்த மாதிரி வேலையெல்லாம். இங்கே ரெஸ்ட் ரூம் எங்கே பாருக்கு? வெஸ்டர்னா இந்தியனா நைனா? இந்தியனே போதும் ராஜா. வேண்டாம் நைனா, உனக்கு வயசாயிடுச்சு, கீழே உட்கார முடியாது. ஏன் ராஜா, நான் ஏன் உட்கார்றேன்? படுக்கெல்லாம் போகிறேன். என்னது, பாத்ரூமில் படுக்க போகிறீங்களா?
The next day.
ஆஹா, நைனா வந்ததும் நம்மளை கலட்டி விட்டுட்டு பொண்ணு பார்க்க போயிட்டானே ஐயா. பொண்ணு யாருன்னு சொல்லாமலேயே நைனா என்னை பொண்ணு பார்க்க கூட்டிகிட்டு வந்துட்டாரே. ராஜா, நான் பார்த்துருக்க பொண்ணோட அப்பா அவரும் ஒரு டாக்டர் தான். அதோ வர்றாரு பார். வாங்க டாக்டர், இவன் தான் என் மகன். இவனும் டாக்டர். இவன் உங்கள் மகனா? நோ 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 நோ, இவன் எங்கள் ஆஸ்பத்திரியில் கிளீனிங் கான்ட்ராக்ட் எடுத்து வேலை செய்கிறவன். முதல்ல ரெண்டு பேரும் வெளியில் போங்க, எனக்கு நிறைய வேலை இருக்குது. என்னது படபடன்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டாரு? என்ன ராஜா, யாரை பார்த்தாலும் குப்பை கிளீனிங் சுத்தம்னே சொல்கிறாங்க. உண்மையை சொல்லு ராஜா, நீ என்ன வேலை தான் பார்க்குற?
நைனா டாக்டர் வேலையை தவிர மற்ற எல்லா வேலையும் பார்க்குறேன். அப்பன்னா நீ டாக்டர் இல்லையா ராஜா? என்ன டாக்டர் ஆக்குறேன் டாக்டர் ஆக்குறேன்னு சொன்னியே தவிர டாக்டருக்கு படிக்க வச்சியா? நீ டாக்டர் ஆகிறேன்னு சொல்லி தானே ஐயா வீட்டை விட்டு ஓடி வந்த. நானும் டாக்டருக்கு படிக்க வைக்கிற காசு மிச்சம்னு சொல்லி சந்தோஷமாக இருந்தேன். இப்படி பண்ணிட்டியே ராஜா. இது என்ன சினிமான்னு நினச்சிங்களா டாக்டர் வேஷம் போடுறதுக்கு? டாக்டர் வேலை நைனா எம்பிபிஎஸ் படிக்கணும். அது மட்டும் இல்லை, இந்த நீட்டோட தொல்லை வேற. என்னது ரூம்லேருந்து நம்மால் வெளியில் வருது? அடடா, பொண்ணு பார்க்குறேன்னு சொல்லி நாம் டவ அடிக்கிற பொண்ணு வீட்டுக்கே நைனா என்னை கூட்டிகிட்டு வந்துட்டாரே. ஓகே ஓகே, சமாளிப்போம். நம்மால் டாடி நான் லவ் பண்ணுறத சொன்னனே டாக்டர் ராஜா, இவர் தான் அவர். மாற்றி சொல்கிறீங்க, அவர்தான் இவர். ஏம்மா இவன் குப்பை அள்ளுறவமா, டாக்டர் கிடையாது. பாருங்க, குப்பை அள்ளுறவன்னு கேவலமாக சொல்லாதீங்க. நீங்கள் மருந்து மாத்திரை ஊசியில் நோயை தடுக்கிறீங்க, நான் குப்பையை சுத்தம் செய்து நோய் வராமல் தடுக்கிறேன். சொல்லப்போனால் நம்ம தொழிலில் நோ சைடு எஃபெக்ட். ஆனால் உங்கள் தொழிலில் அது பயங்கரமாக இருக்குது. உங்களுக்கும் யூனிஃபார்ம் வெள்ளை, எனக்கும் யூனிஃபார்ம் வெள்ளை. நீங்கள் எம்பிபிஎஸ், நான் எஸ்எஸ்எல்சி. ரெண்டுமே நாலு எழுத்து தான். ஆனால் என்ன ஒன்று, எழுத்தில் தான் கொஞ்சம் வித்தியாசம். நீ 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 என்ன சொன்னாலும் குப்பை அள்ளுற உனக்கு என் பொண்ணை தரமாட்டேன். சரி வேண்டாம், உங்கள் பொண்ணை குப்பை அள்ளுற மாப்பிள்ளையை பார்த்து கட்டிக்க சொல்லுங்கள். டாடி, ஒரு டாக்டருக்குள்ள எல்லா தகுதியுமே ராஜா கிட்ட இருக்குது. டாக்டர் வேலையும் சமூக சேவை தானே டாடி. அவரோட வேலையும் சமூக சேவை தான். அதனால தான் நான் ராஜாவையே கல்யாணம் பண்ணிக்க போகிறேன். ஆமாம் சார், இதுதான் நல்ல முடிவு. ஆஹா, என் மகன் டாக்டர் ஆகலைனாலும் ஒரு டாக்டர் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க போகிறான். எப்படியோ ஒரு டாக்டர் வந்தாச்சு. ஒரு டாக்டர் பொண்ணுன்னோ சொன்னா நர்ஸு பொண்ணு டாவடி கச்சி தாவல் இங்கே தர்மமடா.